மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல வந்து ஏன் நம்ம வர்றோம் அப்படின்னா, நரேந்திர மோடி வரிசையா இங்க டூர் போயிட்டு போயிருக்காரு, இன்னும் வரிசையா டூர் ப்ரோக்ராம் வச்சிருக்காரு. அந்த அலை வந்து வீசணும்னு ஒரு விஷயத்த மறக்கிறாங்க. அவர் பேச பேச ஓட்டு குறையுங்கிற விஷயத்த மறக்கிறாங்க. காலையில டிவி நீங்க போட்டீங்கன்னாலே மோடி விளம்பரம் தான். மோடி தான் வந்து பல் விளக்கி விட்டாரு, மோடி தான் வந்து ஸ்கூல் பைய மாட்டி விட்டாரு, மோடி தான் வந்து பள்ளிக்கூடத்துல பஸ்ல ஏத்தி விட்டாரு. இந்த அளவுக்கு அது இறங்கி போயிருச்சு. இதுல ஆறு சதவீதம் பேர் புதிய வாக்காளர்கள், முதல் முறையாக ஓட்டு போட போகிறவர்கள். மாற்றத்துக்கான சாவி எப்போதுமே அவர்கள்ட்ட தான் இருக்கும். எல்லா மாற்றங்களும் அப்படிதான் வந்ததுங்க. அறுபத்தி ஏழுல வந்து தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சி வீழ்த்தப்பட்டது புதிய வாக்காளர்கள் தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஓட்டு போட்ட ஏமாற்றம் அடைந்தவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புத்தம் புதிதாக ஓட்டு போட போபவர்கள் பதினைந்து பர்சன்ட்டுக்கு மேல வராங்க இவங்க. இந்த பதினஞ்சு பெர்சன்ட்ங்கிறது ஒட்டுமொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கையில ஒரு மிகப்பெரிய தொகை. அவங்களோட வாக்குகள் வந்து பாரதிய ஜனதாவுக்கு எதிராகத்தான் இருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். பிஜேபி கேண்டிடேட் லிஸ்ட் வந்த பிறகே பலர் கேண்டிடேட்டாக அறிவிக்கப்பட்ட பலர் வந்து வெளியில போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து சிட்டிங் எம்பி, ராஜ்யசபா எம்பி அவர் வெளியில போறாரு. அப்போ இயல்பாக வந்து பிஜேபி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதன் மீது இருந்த அந்த ஒரு பிம்பம், வெற்றி பிம்பம் வந்து உடைகிறது. ஒவ்வொரு மாநிலங்கள்லயும் பாரதிய ஜனதாவுக்கு ஒரு வீழ்ச்சி இருக்கிறது என்பது கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி இருந்த பிம்பம் இப்ப இல்ல. இல்லைன்னா மத்திய பிரதேசத்துல இருந்தெல்லாம் பாரதிய ஜனதாவை சேர்ந்தவங்க வெளியில வர மாட்டாங்க.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேச. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
தேர்தல் திருவிழா தொடங்கி இருக்கிறது, தேதிகள் அறிவிக்கப்பட்டு விட்டன. முதல் கட்டமாக பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் தமிழ்நாட்டில் தேர்தல், கிட்டத்தட்ட ஒரே கட்டமான தேர்தல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்? முதல்ல தமிழ்நாட்டை முடிக்கணும், பிரதமர் அவர்கள் தொடர்ந்து வந்ததும் கூட ஒரு வியூகம் அப்படிங்கிற பார்வை இருந்தது. இந்த டேட்ஸ் ஏழு கட்டமான தேர்தல், ஜூன் மாதம் நான்காம் தேதி முடிவுகள் எப்படி பாக்குறீங்க?
காப்பு கட்டியாச்சு, இனிமேல் ஊரை விட்டு யாரும் வெளியில போகக்கூடாது. ஆனா போன தடவை வந்து சித்திரை திருவிழாவோட தான் தேர்தல் தேதி வந்துச்சு. அது தென் மாவட்ட மக்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய வெறுப்பு. அதுல போன தடவை பதினெட்டாம் தேதி என்னமோ ஏப்ரல் பதினெட்டு தான் தேர்தல். இந்த தடவை வந்து பத்தொன்பது. எப்போ திருவிழா ஆரம்பிக்குது சித்திரை திருவிழா? பதினோராம் தேதி ஆரம்பிச்சு பத்தொன்பதாம் தேதி கரெக்டா பட்டாபிஷேகம்னு நினைக்கிறேன். இந்த முறையும் வந்து அதே சித்திரை திருவிழா, அதே காலகட்டம். தாராளமா ரெண்டாவது பேஸ்ல தமிழ்நாட்டுக்கு தேர்தல் தேதி அறிவிக்கலாம். போன தடவைக்கு இந்த தடவை ஒரு வாரம் தாமதம். போன சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இப்போ இப்பதான் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த தாமதம் இருக்கும்போது அந்த ஒரு வாரம் தாராளமா தள்ளி போட்டிருக்கலாம். ஏன்னா தென் மாவட்ட மக்களுக்கு சித்திரை திருவிழா ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது அங்க இருந்தா தான் அதை உணர்ந்து கொள்ள முடியும்.
மீண்டும் மீண்டும் அந்த மோடி வசதிக்காகவே தான் எல்லாமே செய்யறாங்க. அதாவது நீ சொன்ன சரிதான். ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல வந்து ஏன் நம்ம வர்றோம் அப்படின்னா, நரேந்திர மோடி வரிசையா இங்க டூர் போயிட்டு போயிருக்காரு, இன்னும் வரிசையா டூர் ப்ரோக்ராம் வச்சிருக்காரு. அந்த அலை வந்து வீசணும்னு ஒரு விஷயத்த மறக்கிறாங்க. அவர் பேச பேச ஓட்டு குறையுங்கிற விஷயத்த மறக்கிறாங்க.
கண்டிப்பாக சார். கடந்த முறையும் கூட பன்னெண்டரை ஒரு மணி வரைக்குமே கூட பெருசா போலிங் இல்ல. திருவிழாக்கு போயிட்டு வந்து அதற்கு பிறகுதான் போல் அப்படிங்கிற மாதிரி.
டூ ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ் வந்து போன தடவை ஸ்பெஷல். அதாவது ஓட்டுப்பதிவு நேரத்தை வந்து ரெண்டு மணி நேரம் மதுரை மாவட்டத்துக்கு மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க.
இது அப்ப இந்த மண்ணுக்கான சென்டிமெண்ட்ஸை புரிஞ்சுக்கல அப்படிங்கிற ஒரு இடத்துல மறுபடியும் மறுபடியும் வந்து பாஜக சிக்குது. நேற்றைக்கு அவர் தமிழர்கள்
கண்டிப்பாங்க. அவர் பேசும்போதே என்னங்க சொல்றாரு, அங்கெல்லாம் நாங்க வந்து ஃபெஸ்டிவல் டேட்டை பார்த்து வச்சிருக்கோம் அப்படின்னா, அப்ப நம்ம கொண்டாடுறது ஃபெஸ்டிவல் இல்லையா? வட மாநிலங்கள்ல எல்லாம் நாங்க வந்து திருவிழா தேதியெல்லாம் கணிச்சு அது அதுக்கேற்றவாறு திட்டமிட்டு இருக்கோம்னு பெருசா மாறு தட்டிக்கிறாரு தலைமை தேர்தல் ஆணையர். அப்போ தமிழ்நாட்டுக்காரன் திருவிழா கொண்டாடினா அது முக்கியம் இல்லையா? போன தடவையும் அதானே செஞ்சாங்க. போன தடவை இதுக்கு அப்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் எல்லாரும், நானும் அப்ஜெக்ஷன் எல்லாம் போட்டிருக்கேன், நிறைய பேர் போட்டாங்க. தேதியை மாத்தல கடைசி வரைக்கும் ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. அப்புறம் இந்த தடவையும் அதே தவறு செய்யக்கூடாதுல்ல. நாங்கள் எல்லாம் பாடம் கற்று விட்டோம், பழைய தவறுகளை எல்லாம் திருத்தி விட்டோம், ரொம்ப பிரமாதமா சொல்றாரு. தேர்தல் தேதி அறிவிப்புலயே பழைய தவறு தானே செய்யறாங்க.
மோடியினுடைய கேரண்டியாக இதுக்கப்புறம் என்ன மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அமலுக்கு வந்துருச்சு. அவர் அது சார்ந்த விஷயங்கள்னு பாத்தீங்க அப்படின்னா பலருக்கும் நேற்றத்துல இருந்து கடிதம் வந்துகிட்டு இருக்கு, நீங்கள் நம்முடைய குடும்பம் விக்ஷித் பாரத்துக்கு கருத்து சொல்லுங்க அப்படின்னுட்டெல்லாம். இப்ப இதெல்லாம் இதுக்கப்புறம் மட்டுப்படுமா, இல்ல அதிகமாகுமா, இல்ல அரசுக்கு எக்ஸம்ஷனா எப்படி சார் பாக்குறீங்க? பிரச்சார உத்தி என்னவா இருக்கும்?
நிறைய சர்க்குலர், கவர்மெண்ட் சர்க்குலர்ல மோடி கவர்மெண்ட்னே இருக்கு. இதை விட ஒரு அவமானம் வேற எதுவுமே இருக்க முடியாது. இந்தியன் கவர்மெண்ட்டும் இல்லை, பாரத் சர்க்காரும் இல்லை, மோடி கவர்மெண்ட்னே ஆயிடுச்சு. நீங்க சொன்ன விக்சித் பார பாரத் சர்க்குலர்ல வந்து அதை அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. அதாவது அடிப்படையிலேயே வந்து மோடி தான் எல்லாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு கிரியேட் ஆகிறது வந்து ஆபத்து. யாருக்குன்னா பிஜேபிக்கு. என்ன காரணம்னா, இதே தப்பை தான் இந்திரா காந்தி அம்மா செஞ்சாங்க. இந்திரா தான் இந்தியா, இந்தியா தான் இந்திரா, இது எழுபத்தி ஏழு. அதே தப்பை தான் மோடியும் செய்யறாரு. எல் நீங்க காலையில டிவி நீங்க போட்டீங்கன்னாலே மோடி விளம்பரம் தான். மோடி தான் வந்து பல் விளக்கி விட்டாரு, மோடி தான் வந்து ஸ்கூல் பைய மாட்டி விட்டாரு, மோடி தான் வந்து பள்ளிக்கூடத்துல பஸ்ல ஏத்தி விட்டாரு. இந்த அளவுக்கு அது இறங்கி போயிருச்சு. ஒரே வெளிநாடுகள்ல மாட்டிக்கொண்ட இந்தியர்களை அழைத்து வர வேண்டியதுங்கிறது மத்திய அரசாங்கம் தானே செய்ய முடியும், மாநில அரசு எப்படி செய்ய முடியும்? அதுல மாறுதட்டிக்கிறதுல என்ன இருக்குன்னு எனக்கு புரியலையே. அப்படின்னா உண்மையிலேயே வெளிநாடுகள்ல நமக்கு நம்ம விஸ்வ குருவா இருந்தா இந்தியர்களை அவங்களே முதல்ல பாதுகாப்பா வெளியில அனுப்பியிருக்கணும்ல, பிரச்சனை வர்றதுக்கு முந்தையே. அப்படி ஒண்ணும் அவங்க அனுப்பலையே. நம்ம தானே விமானத்தை அனுப்பி கூட்டிட்டு வரோம். அது அப்புறம் யாரோட பொறுப்பு? அது மத்திய சர்க்கார் பொறுப்பு தானே, பெடரல் கவர்மெண்ட் தானே இன்சார்ஜ் அதுக்கு. அதுல பெருமைப்பட்டுக்கிறதுக்கு என்ன இருக்கு? அது எப்படி வந்து ஒரு தேர்தல் உத்தியாக மாறும்? இன்னும் சொல்ல போனாலுங்க, தேர்தலுக்கு முந்தைய விளம்பரங்கள் எல்லாமே கவர்மெண்ட் செலவு. எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் செலவாயிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. தேர்தல் தேதி அறிவிப்பே அதுக்காக தான் தாமதப்படுத்துறாங்க. இன்னும் கொஞ்சம் வந்து எல்லாத்தையும் விளம்பரம் போடுவோன்னு. ஓவர் கில்லிங். ஆனா விளம்பரம் அதிகமாக அதிகமாக மக்களுக்கு வெறுப்பு தான் வரும்.
இப்ப இதுலயே கூட பிரதமர் நேற்றைக்கு இங்க வந்து பேசும்பொழுது குறிப்பிடுகிறார், நான் தமிழ்ல பேச முடியல, அதனால இனிமே ஏஐல என்னுடைய குரல் பேச்சுக்கள் தமிழ்ல வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பட் தேர்தல் ஆணையர் இன்னைக்கு ஹிந்தியில தான் அவர் பெரும்பாலும் பேசினதாக இருக்கிறது. இதுவே கூட ஒரு அரகன்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விமர்சனங்கள் இருக்கு. அது அவர் இங்கிலீஷே எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கு. பிரதமர் கனெக்ட் ஆக நினைக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாமா அதுக்கப்புறம் தமிழ்ல பேசி?
அது கொஞ்சம் காமெடியா இருந்ததுங்க அந்த ஏஐ பேச்சு. நானும் கேட்டேன். அது ஒரு வர ஒரு முயற்சிங்கிற முறையில அதை பாராட்ட வேண்டியதுதான். ஏன்னா வளர்ந்து வர்ற தொழில்நுட்பம். மு க ஸ்டாலின் இனிமேல் ஹிந்தியில பேசுவார்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இல்ல வந்து இப்படியே இப்படியே போயிட்டே இருக்க போது இந்தியாவில இருக்கிற எல்லா லாங்குவேஜ்லயும் எல்லாரும் பேசலாங்கிறதான உண்மை. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு காலத்துல கையால எழுதிட்டு இருந்தோம். இன்னைக்கு அப்படி இல்லையே. பேனாவெல்லாம் தொட்டு இத்தனை வருஷம் ஆச்சு. எழுத்தாளனோட அடையாளமே பேனா தான். கலைஞருக்கு பேனா சிலை தான் வந்து கடற்கரையில வைக்கிறோம், அதான் எழுத்தாளனோட அடையாளம். ஆனா இன்னைக்கு எழுத்தாளனோட அடையாளம் என்னது? கம்ப்யூட்டர் கீபோர்டு தான். அப்படி பார்த்தா காலத்துக்கேற்ற மாறுதல்கள் எல்லாம் தேவைதான். தேர்தல் ஆணையர் முழுக்க ஆங்கிலத்தில் பேசியிருக்கலாம். ஆனா போன முறையும் ஆங்கிலமும் இந்தியும் கலந்துதான் அவர் பேசினார்.
மோடி அவர்கள் அவருடைய அரசு அப்படின்னு எல்லாம் ப்ரொஜெக்ட் ஆகுறதுங்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா, நாளைக்கு ராகுலனுடைய யாத்திரை நிறைவு, பல கூட்டணி கட்சிகள் போறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். மமதா கொஞ்சம் கஷ்டங்கிற மாதிரி இருக்கு. சிபிஐ சிபிஎம் நேரடி எதிர்நிலையில இருக்கிறாங்க. பட் கிட்டத்தட்ட இப்ப அறிவிச்ச பிறகு முதல் கூட்டமாக இந்தியா கூட்டணியுடைய கூட்டமாக இதை பார்க்கலாமா? என்ன மாதிரியான விஷயங்கள் நாளைக்கு பேசப்படலாம் சார்?
முதல் பேரணியாக பார்க்கலாம். தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சரும் போய் கலந்து கொள்கிறார். அது ஒரு நிறைவு. இன்னைக்கு கரெக்டா வந்து தேர்தல் அட்டவணை வெளியீடு, நாளைக்கு வந்து இந்தியா கூட்டணியோட தேர்தல் பிரச்சார துவக்கம் என்றுதான் அது வர்ணிக்கப்படும். மமதா வராவிட்டாலும் அவர் சார்பாக யாரையாவது அனுப்புவார்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது இந்தியா கூட்டணியில இருந்த பழைய தலைவர்கள் எக்ஸப்ட் நிதிஷ்குமார். மற்றபடி வந்து இன்றைக்கே மத்திய பிரதேசத்துல இருந்து பிஜேபி எம்பி வெளியில போறாரு. பிஜேபியில இருந்து வெளியில போறவங்க தொகையும் அதிகரிச்சுக்கிட்டே வருதுங்கிறத நம்ம கவனிக்கணும். பிஜேபி கேண்டிடேட் லிஸ்ட் வந்த பிறகே பலர் கேண்டிடேட்டாக அறிவிக்கப்பட்ட பலர் வந்து வெளியில போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து சிட்டிங் எம்பி, ராஜ்யசபா எம்பி, அவருக்கு டேம் இருக்கு இன்னும், அவர் வெளியில போறாரு. அப்போ இயல்பாக வந்து பிஜேபி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதன் மீது இருந்த அந்த ஒரு பிம்பம், வெற்றி பிம்பம் வந்து உடைகிறது, தானே உடையுது. ஏன்னா அது போலியான ஒரு பிம்பம், இயல்பான பிம்பம்னா உடையாது. போலியான பிம்பம் என்பதால் தானே உடைந்து வருகிறது. முன்னூற்றி எழுபது சாத்தியம் இல்லை என்கிற ஒரு நினைப்பு எல்லோருக்கும் வந்துவிட்டது. போன முறை முன்னூறு, ஆனால் இந்த முறை anywhere between two hundred to two fifty தான் என்கிற ஒரு நிலை தான் தெரியுது. எனவே தேர்தல் தேதி அறிவிப்பை வைத்து நம்ம பெருசா இதெல்லாம் யூகிக்க முடியாது. ஆனால் பாரதிய ஜனதா வந்து முழு வெற்றியை நோக்கி பயணிக்கிறது என்பது அப்படி தெரியவில்லை. வட இந்திய மாநிலங்களை பார்க்கும்போது இங்கு சிஏஏக்கு எதிர்ப்பான ஒரு மனநிலை இருக்கிறது.
அப்போ பிஜேபியோட புதிய கூட்டணி நண்பர்கள் யார் சேர்ந்தாலும் அவங்க தமிழ்நாட்டோட வருத்தத்தையும் விரோதத்தையும் தான் சம்பாதிக்க வேண்டியது வரும். அது தேமுதிகவா இருந்தாலும் சரிதான், பாமகவா இருந்தாலும் சரி, அவங்க எதிர்காலத்தை இழப்பாங்க. இந்த முறை பிஜேபியோடு கூட்டணி சேர்க்கிற எல்லா கட்சிகளும் அவர்கள் எதிர்காலத்தை இழப்பார்கள். அது வந்து ஆபத்தானது கட்சிகளுக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல், அடுத்த தேர்தல்.
சார், இப்ப இந்த முறை வாக்காளர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்கள், அதே போல முதல் தலைமுறை வாக்காளர்கள் அப்படிங்கிறதும், இப்ப தொடர்ந்து காங்கிரஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய வாக்குறுதிகள் இளைஞர்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, இப்ப ஓபிசிஸ்க்கு கொடுத்திருக்காங்கன்னும் போது அவர்கள் வைக்கக்கூடியது கொஞ்சம் கூடுதலாக அவங்களுடைய கன்சர்னோட இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையும் இருக்கு. பிரதமர் இன்னமும் ராமர் கோயில்ல பேசுறாரு, விக்சித் பாரத்னு பேசுறாரு. ரெண்டுத்துல எது எடுபடுன்னு பாக்குறீங்க, இல்ல டார்கெட்டடா எது இருக்குன்னு பாக்குறீங்க?
நாளைக்கு வந்து நம்ம ஏற்கனவே பேசினபடி நாளைக்கு இந்தியா கூட்டணியோட பேரணி துவக்கம். தற்செயலாக வந்து இன்னைக்கு அட்டவணை வெளியீடு. ஸோ பேரணி துவக்கமே வந்து ஒரு களை கட்டி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இதுல ஆறு சதவீதம் பேர் புதிய வாக்காளர்கள், முதல் முறையாக ஓட்டு போட போகிறவர்கள். மாற்றத்துக்கான சாவி எப்போதுமே அவர்கள்ட்ட தான் இருக்கும். எல்லா மாற்றங்களும் அப்படிதான் வந்ததுங்க. அறுபத்தி ஏழுல வந்து தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சி வீழ்த்தப்பட்டது புதிய வாக்காளர்கள் தான். ஒவ்வொரு மாறுதலையும் நீங்க பாத்தீங்கன்னா அதன் பின்னணியில புதிய வாக்காளர்கள் இருப்பாங்க. இந்த முறை வந்து புதிய வாக்காளர்களோடு சேர்த்து நீங்க போன முறை ஓட்டு போட்டவர்களையும் கணக்குல வைக்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து மோடி ஆட்சி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஓட்டு போட்டவங்கள நான் கணக்குல எடுக்கல. என்ன காரணம்னா அவங்க வந்து பத்து வருஷம் ஒரு ஆன்டி இன்குமென்சிக்கு எதிராக ஓட்டு போடுறாங்க. அதுலயும் புதிய வாக்காளர்கள் இருந்திருப்பாங்க. அவங்க மோடிக்கு தான் ஆதரவா ஓட்டு போட்டிருப்பாங்க. எங்க கிராமத்துல கூட குஜராத்ல மோடின்னு ஒருத்தர், அவர் குஜராத் சீஃப் மினிஸ்டர் அப்படி வளர்த்துட்டாரு அப்படின்லாம் பேசுனாங்க. அது குஜராத் எந்த பக்கம்னு இருக்கிறவ தெரியாமலே பேசுனாங்க. பத்தொன்பதுல வந்து அவங்க ஊர்கள்ல வந்து டிசல்யூஷன் ஆயிட்டாங்க. அதாவது இந்த ஆட்சி சரியில்லை, மோடி வந்து இப்படி நடந்துக்கிற முறை. என்ன காரணம்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த பண மதிப்பிழப்பு, அதுல ஏற்பட்ட ஒரு வெறுப்புணர்வு இருந்துகிட்டே இருந்தது. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஓட்டு போட்ட ஏமாற்றம் அடைந்தவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புத்தம் புதிதாக ஓட்டு போட போபவர்கள் பதினைந்து பர்சன்ட்டுக்கு மேல வராங்க இவங்க. இந்த பதினஞ்சு பெர்சன்ட்ங்கிறது ஒட்டுமொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கையில ஒரு மிகப்பெரிய தொகை. அவங்களோட வாக்குகள் வந்து பாரதிய ஜனதாவுக்கு எதிராகத்தான் இருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். காரணம், நீங்க சொன்ன மாதிரி ராகுல் காந்தி அவர்களோட சில வாக்குறுதிகள், வேலையின்மைங்கிற பிரச்சனையை தொட்ட ஒரே ஒரு தலைவர் அவர்தான். இன்னும் சொன்னால் பாராளுமன்றத்துக்குள் கலர் புகை குண்டுகளை வீசியவர்கள் வெளியிட்ட கோஷம் என்ன? வேலையில்லா திண்டாட்டத்துக்கு எதிராக தான். தானாஷாகி நகி சலேகி, சர்வாதிகாரம் இனி நடக்கவே நடக்காது, அதான் அவங்க எழுப்பின கோஷம். அந்த கோஷத்துல அவங்க வெளியில வந்து வேலையில்லா திண்டாட்டத்தை பத்தி தான் சொன்னாங்க. ஆனா ஏதோ ஒரு பெரிய தேச விரோத செயல் மாதிரி சித்தரிச்சாங்க. அவங்கள வந்து ஆஹ் உப்பால தூக்கி போட்டாங்க. இது வரைக்கும் இப்ப என்ன ஆச்சுன்னே நமக்கு தெரியல. அந்த அந்த விசாரணை எந்த கட்டத்துல அங்க இருக்கு? யாராவது சொல்லணும்ல. இப்போ அந்த இளைஞர்களோட கதி என்ன, என்ன கட்டத்துல இருக்காங்க? ஒரே ஒரு முறை அவங்க கோர்ட்டு கூட்டு வரும்போது எங்களை ரொம்ப துன்புறுத்துனாங்க, குறிப்பிட்ட கட்சிகளோட பேரை சொல்லி நிர்பந்திச்சாங்கன்னு சொன்னாங்க. அப்ப அதுக்காவது பதில் சொல்லணும்ல.
ஆனால் அதை அப்படியே அமைதியா விட்டாங்க. ஏன்னா புதிய பாராளுமன்ற கட்டடம் திறந்ததே ஒரு சாதனையா சொல்ற திரு நரேந்திர மோடி அவர்கள் புதிய பாராளுமன்ற கட்டடத்துக்குள்ளேயே நுழைஞ்சு கலர் வண்ண புகை குண்டுகளை வீசியவர்களை பத்தியும் சொல்லியிருக்கணும்ல. அப்போ அப்ப என்ன அதுல பெரிய பாதுகாப்பு இருந்திருக்கு? எதுவுமே இல்லையே. ஆக ஒட்டுமொத்தத்துல மோடி என்கிற பொய் பிம்பம் உடையக்கூடிய ஒரு தருணம் என்றுதான் நான் நினைக்கிறேன். அதே நேரத்துல இந்தியா கூட்டணி மேலும் ஒற்றுமையோடு செயல்பட வேண்டிய ஒரு காலமும் இருக்கு. காரணம், இது ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலங்கள்லயும் பாரதிய ஜனதாவுக்கு ஒரு வீழ்ச்சி இருக்கிறது என்பது கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி இருந்த பிம்பம் இப்ப இல்ல. இல்லைன்னா மத்திய பிரதேசத்துல இருந்தெல்லாம் பாரதிய ஜனதாவை சேர்ந்தவங்க வெளியில வர மாட்டாங்க. அப்போ மத்திய பிரதேசத்துல இருக்கிற பிற கட்சிகள் இதுல நம்ம மீன் பிடிக்கலாம், தனியா போட்டி போட்டாலே ஜெயிக்கலாம், இப்படியான சிந்தனைகளுக்குள்ள போயிடக்கூடாது. இப்போ பீகார்ல வந்து இப்போ தொகுதி பங்கீடு இன்ஃபார்மலா நடந்து முடிஞ்சிருக்கு. காங்கிரஸ் கட்சிக்கு குறைவான இடங்கள் தான் கொடுத்துருக்காங்கன்னு பேச்ச பேசப்படுகிறது. உறுதியா நமக்கு தெரியாது. அப்படி இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் செய்யணும். எங்கெல்லாம் வந்து தேசிய கட்சி பலமா இருக்கோ அங்க தேசிய கட்சிக்கு அதிக இடம், எங்கெல்லாம் மாநில கட்சி பலமா இருக்கோ அங்க மாநில கட்சிகளுக்கு அதிக இடம். இந்த சிம்பிள் ஃபார்முலா ஜெயபிரகாஷ் நாராயணன் வகுத்த ஃபார்முலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. ஆனா காமன் அம்பரல்லா, ஜனதாங்கிற ஒரே கொடை. இப்ப காமன் அம்பரல்லா இல்ல, இந்தியாங்கிற ஒரே அமைப்பு தான் இருக்கு. அப்போ எல்லாரும் தனித்தனி சின்னத்துல போட்டி போடுறாங்க. அப்போ குறைந்தபட்சம் இந்த காமன் ஃபார்முலாவை வந்து எல்லாரும் அடாப்ட் பண்ணணும். அப்படி அடாப்ட் பண்ணாதான் பிஜேபி வீழ்த்த முடியும். பிஜேபி வீழ்த்தலைன்னா இவங்க கட்சியும் காணாம போயிடும்.
காலம் எவ்வளவு விசித்திரமானது பார்த்தீங்களா? காங்கிரசுக்கு எதிராக வகுக்கப்பட்ட ஃபார்முலாவிலிருந்து காங்கிரஸ் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காலம் அப்படிங்கிற இடத்திற்கு வந்திருக்கிறது.
இது நாங்க வகுத்த ஃபார்முலா தாங்க அறுபத்தி ஏழுல நாங்க வகுத்த ஃபார்முலா. அது அப்புறம் எழுபத்தி ஏழுல காங்கிரஸுக்கு எதிராக ஜெயபிரகாஷ் நாராயணன் விஸ்தாரமா வகுத்தாரு. தமிழ்நாடு ஃபார்முலா தான் இது ஒரிஜினலா.
ம்.
ஏன்னா எல்லாரையும் ஒன்னா கூட்டுறது அண்ணாவோட தலைமை கீழே காமன் அம்பரல்லா கிடையாது.
கண்டிப்பா.
அது ஒரு வானவில் கூட்டணி. மபொசியும் இருந்தாரு, சீபா ஆதித்தனார் ஐயாவும் இருந்தாங்க, அப்புறம் வந்து இடதுசாரிகளும் இருந்தாங்க. வலதுசாரிகளை தவிர மொத்தம் எல்லாரும் அதுக்குள்ள போயிட்டாங்க.
ராஜாஜி.
வலதுசாரிகள் வரமாட்டேன்ட்டாங்க, அதுக்குள்ள போயிட்டாங்க. அது வெற்றியை கொடுத்தது. அந்த ஃபார்முலா தானே இப்போ எல்லாரும் பின்பற்றுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன தமிழ்நாட்டோட உதாரணம் தான் அறுபத்தி ஏழு உதாரணம், இருபத்தி நாலுல பிரதிபலிக்கு நம்மளோட ஒரு ஒரு நல்வினை பயன் என்னன்னா, அப்பவும் நம்ம வந்து ஆக்டிவா அரசியல் பேசிட்டு இருந்தோம், இப்பவும் ஆக்டிவா அரசியல் பேசிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா சார், ஒரு நீண்ட மாற்றத்தை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு. பிரதமர் கடந்த நான்கு முறை தமிழ்நாட்டுல ராமர் கோயிலை தொடல, ஆனா நேற்றைக்கு தொட்டிருக்கிறார். ராமர் கோயிலுக்கு திமுக வரவே இல்லை, பார்ப்பதற்கு அவர்கள் தடுக்க பார்த்தார்கள், அது வந்து உச்சநீதிமன்றம் கொட்டு வைத்தது அப்படின்லாம் பேசுறது அப்படிங்கிறது அவர்கிட்ட தமிழ்நாட்டுல இனிமே பேசுவதற்கு சரக்கு தீர்ந்து விட்டதுன்னு எடுத்துக்கிறதா? தமிழ்நாட்டுல எழுபத்தி ஒண்ணு தேர்தல இருந்து ராமர் கை கொடுக்கல, பட் அது ஒரு சரியான நகர்வா நம்ம பார்க்கலாமா சார்?
வட இந்தியாவிலேயே கை கொடுக்கலங்கிறதாங்க நிஜம். எக்ஸப்ட் உத்தரப்பிரதேஷ், வேற எங்கேயுமே அதை பத்தியான பேச்செல்லாம் ஒண்ணும் இல்லை. அப்பப்ப சொல்றது வந்து யோகி ஆதித்யநாத். என்ன காரணம்னா அவங்க தாத்தா தான் அதுக்கான முயற்சியை செஞ்சாரு. திக்விஜய்நாத் தான் அவங்க தாத்தா. ராமர் கோயில் என்கிற அந்த ராமஜென்ம பூமி இஷ்யூவை வந்து கொண்டு வந்தது அவர் தான், கோரக்பூர் மடம். ஸோ அந்த வம்சாவளியில இன்றைய முதல்வர் ஊபி முதல்வர் அதுல கவனம் செலுத்தி அதையே சொல்லிட்டே வர்றார். இப்ப நம்ம வந்து பாரம்பரியமா சில விஷயம் பேசுறோம்ல, அதுக்கு நமக்கு உரிமை இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம எங்க பாட்டன் சொத்துங்கிற கதையில தானே நம்ம பேசுறோம். அதே மாதிரி அவர் பேசுறாரு. ஆனால் பிற மாநிலங்கள், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ராஜஸ்தான்ல எங்க அது எதிரொலிக்குது சொல்லுங்க? மத்திய பிரதேசத்துல எங்க எதிரொலிக்குது? வாய்ப்பு இல்லை, இன்க்ளூடிங் உத்தரகாண்ட். இது போக எலக்ட்ரல் பாண்ட் இஷ்யூ இன்னும் பெருசாக போகுது. திங்கட்கிழமை வந்து அது நம்பரோட மேட்ச் ஆக போகுது. நம்பரோட மேட்ச் ஆகும்போது நிறைய விஷயங்கள் இதுல வெளியில வரும். அப்ப இந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு வாயே திறக்காம இருப்பவங்க, இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இடிக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை என்றெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது வந்து கிளியரா ப்ரூவ் ஆகுது. இன்னைக்கு கூட ஹிந்துல ஒரு பெரிய ஆர்டிகல் பண்ணியிருந்தாங்க, எப்பெல்லாம் ரைடு நடந்தது, எப்பெல்லாம் வந்து எலக்ட்ரல் பாண்டை வந்து பெரிய அளவுக்கு வாங்கினாங்க, எப்படி ப்ராஃபிட்டே இல்லாத கம்பெனி வந்து எலக்ட்ரல் பாண்ட் வாங்கியிருக்கு, இப்படி மிகப்பெரிய ஒரு ஆர்டிகிள்ங்க. அகில இந்திய பத்திரிகைகள்ல ஊடகங்கள்ல அது பேசு பொருளா இருக்கு. இன்னமும் அது தொடருது, அதுக்கு முற்றுப்புள்ளி விழல. இன்னமும் தேர்தல் காலகட்டம் பூராவுமே அது தொடரும். இப்ப தொடரும் போது அதோட இயற்கையான சரிவு வந்து பிஜேபிக்கு தானே வரும்.
ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி இது வரைக்கும் யாராவது பண்ணிருப்பாங்களான்னு தெரியல. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் கைதுக்கான முயற்சி நடக்குது, கவிதா கைதே ஆயிட்டாங்க அப்படின்னா ரொம்ப வெகமெண்டாக மோடி இருக்கிறார். அவர் ரொம்ப ஒரு ஒரு அச்சத்துக்குள்ள போயிட்டாங்கிறதுக்கான வெளிப்பாடா நம்ம அதை பார்க்கலாமா சார்?
ஆனா அது எதிர்மறை விளைவுகளை தான் தோற்றுவிக்கும். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏதோ ஒரு வகையான ஒரு பிணை வழங்கப்பட்டிருப்பதாக நான் வாதிக்கிறேன்.
பெயில் பட்
எனவே அரவிந்த் கெஜ்ரிவால் கைது நடக்காது. கவிதாவுக்கு அப்படியான ஒரு முயற்சி நடந்துடக்கூடாதுன்னா நேற்று அவசர அவசரமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனாங்க, இடி அதிகாரி அங்கித் திவாரி, அங்கித் திவாரி வழக்குல அவரை வந்து விடுவிக்கணும்னு கோரிக்கை வைக்கிற இடி காட்டுற காரணம் என்னன்னா, ஸ்டாட்டுரி பெயில் டைம் முடிஞ்சு போச்சுங்க, அறுபது நாளைக்கு மேல ஆகி போச்சு, சார்ஜ் ஷீட் இன்னும் போடல. ஆனா இடி வழக்குல கைதானவங்க ஸ்டாட்டுரி பெயிலே கிடையாது. எவ்வளவு முரண்பாடான ஒரு நிலை பாருங்க. அறுபது நாள் தொண்ணூறு நாளைக்குள்ள சார்ஜ் ஷீட் போட முடியலன்னா அப்ப நீங்க என்ன ஆரம்ப கட்ட விசாரணை என்ன பண்ணீங்க? சார்ஜ் ஷீட்டே போட முடியாம தானே இந்தியா முழுவதும் அத்தனை பேர் வந்து ஜெயில இருக்காங்க இடி வழக்குல. அப்ப இடி வழக்குல தானே இந்த எலக்ட்ரல் பாண்ட் இஷ்யூ கனெக்ட் ஆகுது. அப்ப இடி என்பது ஒரு மிரட்டல் ஆயுதமாக பயன்படுத்தப்படுகிறதுங்கிற நம்ம குற்றச்சாட்டு இன்னைக்கு புருவாகுது இல்ல.
செந்தில் பாலாஜி காலத்துல பிஎம்எல்ஏ முதல் முதல்ல பெரிய அளவுக்கு ஸ்டடி பண்ணி தமிழ்நாடு தான் அதுக்கான எதிர்குரல் எழுப்புச்சு. அங்கே திவாரி மேட்டர்ல அதே ஸ்ட்ராட்டஜி பெயில வந்து நேத்திக்கு ஹைகோர்ட்ல வந்து இடி சொல்லுது. அவர் ஜட்ஜு ரெஃப்யூஸ் பண்ணிட்டாரு. நீங்க ஐம்பத்தஞ்சாவது நாள்ல போய் ஸ்டே வாங்குனீங்க இப்போ சுப்ரீம் கோர்ட்ல, இப்போ சுப்ரீம் கோர்ட்ல தான் மேட்டர் பெண்டிங், அங்க இருந்து கிளாரிபிகேஷன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாரு. ஸோ அறுபது நாட்களுக்கு மேலாக அவர் சிறையில தான் இருக்காரு. அப்ப அவங்க அதிகாரி ஒருத்தர் லஞ்ச ஊழல் வழக்குல எப்படி சிக்கினாரு? இடிக்கு வழங்கப்பட்ட மற்ற அதிகாரங்கள், இடி வந்து அந்த அதிகாரங்களை பயன்படுத்தி அரசியல்வாதிகளை அடக்கி ஒடுக்கும் போது ரைட்டு நம்மளும் வந்து கொஞ்சம் மிரட்டி பார்க்கலாமே, லைஃப் டைமா ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட் ஆகுமே என்கிற ஒரு எண்ணம் தான். அதிகாரிகள் எப்பங்க கரப்ட் ஆறாங்க? சிஸ்டத்துல தானே கரப்ட் ஆறாங்க. அப்ப ஒரு கருப்பு சட்டம் வரும்போது அதுல கரப்ட் ஆகுறாங்க. ஆனா அதே இடி வந்து மாற்றி பேசுது. அதே இடி வந்து எலக்ட்ரல் பாண்ட் இஷ்யூல வந்து அது எக்ஸ்போஸ் ஆகுது. அப்ப இடி விளக்கம் கொடுக்கணும்ல, நாங்க எப்ப ரெய்டுக்கு போனோம், எப்ப அதுக்கான வந்து ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டோம். இப்ப ஐடி ரெய்டு நாங்க அதுக்கு முன்னாடி சர்வே ரிப்போர்ட் ஒண்ணு இருக்கும் கையில. அப்ப அந்த சர்வே ரிப்போர்ட் ஒரு மாசத்துக்கு முந்தி கூட எடுத்திருக்கலாம். எலக்ட்ரல் பாண்டுக்கும் ஐடி ரெய்டுக்கு சம்மந்தம் இல்லைன்னா IT department தான் நான் இதை பேசுறேன்.
சார், இப்ப தொடர்ந்து மோடியினுடைய அரசு மோடியினுடைய கேரண்டின்னு ப்ரொஜெக்ட் பண்றாங்க. இது மோடியாக செய்கிறாரா அல்லது பாஜக அரசு செய்கிறார்களாங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. நூற்றாண்டை தொட போகிற ஆர் எஸ் எஸ் அப்படி தனிநபர்களை இதுவரைக்கும் கொடுத்ததில்லை, அதை ரசிக்கிறதும் இல்லை. அவங்க நகர்வுங்கிறது தேர்தல் முடியட்டும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கா? எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக ஆர்எஸ்எஸ் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். மிகப்பெரிய ஆர்எஸ்எஸ் தலைவர்களோடு பழகுகிற வாய்ப்பெல்லாம் எனக்கு கிடைச்சிருக்குங்க. அசோக் சிங்கால்ஜி ரொம்ப மிகப்பெரிய தலைவர்களில் ஒருவர், அவரோடலாம் ரொம்ப நெருக்கமா பழகியிருக்கிறார். தனிப்பட்ட நபரை வந்து ப்ரொமோட் செய்யறதே கிடையாது, அது ஆர்எஸ்எஸ் கல்ச்சரே கிடையாது. அதை தாண்டி தான் மோடி வந்து ப்ரொமோட் செய்யப்படுகிறார். நான் சஸ்பெக்ட் பண்றது என்னன்னா, அடுத்த வருஷம் வந்து ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழா கொண்டாடும் போது ஆர்எஸ்எஸ் அரசியல் முகமான பாரதிய ஜனதா ஆட்சியில இருக்க வேண்டும் என்று ஆர்எஸ்எஸ் விரும்புகிறது. எனவே இதை சகித்து கொண்டு போகிறது என்பதுதான் என் கருத்து.
கண்டிப்பாக ஒருவேளை தேர்தலுக்கு பிறகு ஏதாவது மாற்றம் இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த கட்டங்களை தான் பார்க்க வேண்டும். தமிழ்நாடு பல விஷயங்களுக்கு கால் கோலிட்டு இருக்கிறது. அந்த வகையில இந்த தேர்தல் அதற்கான முதற்கட்டம் இங்க நடக்கிறது என்பது என்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு வருது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளை பார்க்கலாம். உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்துல இருந்து ஒரு அரசியல் திறனாய்வு, மிக நீண்ட உரையாடல். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.